வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சண்முகநாதன் ஜெயந்தன் தெரிவாயிருக்கின்றார். வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் இடம்பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் ஆகியோரை தெரிவு செய்வதற்கான கூட்டமானது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட தத்துவங்களின் அடிப்படையில் என்னால் இங்கு கூட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் கூட்டுவதற்கு போதிய கோரம் உண்டு என இத்தால் பிரகடனப்படுத்துகின்றேன். அனைத்து உறுப்பினர்களும் இங்கு இங்கு பிரசன்னமாக இருக்கின்றார்கள். மேலும் இந்த உறுப்பினர்கள் தாங்கள் இந்த பிரதேச சபையின் உறுப்பினர்களாக தெரிவு செய்ய செய்யப்பட்டமையை இட்டு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களை இந்த நிகழ்விற்கு வரவேற்கின்றேன். இந்த தெரிவு சம்பந்தமாக சில விடயங்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். இங்கு ஒரு உறுப்பினர் அவரது சம்மதத்துடன் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் இடத்து அவர் ஒரே உறுப்பினராக இருந்தால், அதாவது ஒருவராக மட்டும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இருந்தால் அவர் என்னால் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். அவ்வாறு இன்று இரண்டு தெரிவுகளோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட தெரிவுகளோ காணப்பட்டால் அந்த அதிலிருந்து ஒருவரை தவிசாளராக தெரிவதற்காக வாக்கெடுப்பு இடம்பெறும். அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையிலேயே தவிசாளர் தெரிவு என்னால் மேற்கொள்ளப்படும். அந்த வகையிலே இரண்டு பேர் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வாக்கெடுப்பு ரகசியமானதா பகிரங்கமானதா என அனைத்து உறுப்பினர்களிடமும் கேட்கப்படும். அப்பொழுது உறுப்பினர்கள் தாங்கள் ரகசியமாக வாக்கெடுக்க விரும்புகிறார்களா பகிரங்கமாக வாக்கெடுக்க விரும்புகிறார்களா என்பதனை உரத்து தெரிவிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே என்னால் குறி குறிக்கப்படும், இங்கும் அடையாளமிடப்படும். அதன் பின்னர் கூடுதலான உறுப்பினர்கள் எந்த முறையான வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றார்களோ அந்த அடிப்படையில் அந்த வாக்கெடுப்பு இடம்பெறும். அதாவது ரகசியமா பகிரங்கமா என்பது வந்து கூடுதலான உறுப்பினர்களின் விருப்பத்திற்கு அமைவாகவே தான் இந்த விடயம் இடம்பெறும். சில வேளைகளில் சமமாக வாக்கெடுப்பு இடம்பெற்றால், அதாவது ரகசியமும் பகிரங்கமும் சமமாக இடம்பெற்றால் அதிலே திருவுளச்சீட்டு மூலம் தெரிவு செய்யப்படுகின்ற முறையிலே அந்த தெரிவு இடம்பெறும். இது தொடர்பான விடயங்களை தேவைப்படும் போது மேலும் என்னால் விளக்கி கூற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களை இந்த கூட்டத்திற்குள் அழைக்கின்றேன். அந்த வகையிலே உறுப்பினர்களுள் இருந்து ஒருவரை தவிசாளராக முன்மொழியுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அவர்களை தவிசாளராக முன்மொழி திருமதி நாகரஞ்சினி ஐங்கரன்.
வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா?
ஓ, எனது பேர் திருமதி சந்திரகுமார் சுபாஜினி. ஆம், திரு சுப்பிரமணியன் தர்மலிங்கம் நந்தகுமார் அவர்களை தவிசாளராக முன்மொழிகிறேன்.
சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார். வழிமொழி
நான் அதனை வழிமொழிகிறேன்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் இங்கு இருவர் தவிசாளருக்காக வேட்பாளர், மற்றது சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார். இவர்களுக்கிடையேயான இந்த தெரிவை பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் செய்வதா ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் செய்வதா என தீர்மானிக்க வேண்டி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் என்னால் பெயர் கூப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் எந்த வகையான வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றார்கள் என்பதனை தெரிவிக்க வேண்டும். இரண்டு பகிரங்கம் பகிரங்கம் ரகசியம் நடுநிலையாகவும் அவர்கள் இருக்கலாம், அதாவது வாக்களிக்காமலும் இருக்கலாம். அவர்கள் தங்களுடைய முடிவை இந்த இடத்திலே தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். செல்வராசா தனகேஸ்வரன் பகிரங்கம், நாகராசா ராசேந்திரகுமார் பகிரங்கம், ஜெகதீஸ்வரன் கேதீஸ்வரன், ராசேந்திரம் கிருஷ்ண வினோகரன்,
பகிரங்கம். பகிரங்கம்.
சண்முகநாதன் ஜெயந்தன், ஐங்கரன் நாகரஞ்சினி,
பகிரங்கம்.
செல்வராசா ஸ்ரீ ஆதவன்,
பகிரங்கம்.
வேதையா சச்சிதானந்தன் ரகசியம், மயில்வாகனம் விஜிமருகன், ரகுநாதன் குகதாசன்,
பகிரங்கவாக.
சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார், இரகசியமா? தம்பையா சர்வானந்தா
இரகசிய வாக்கு.
ரஜினி,
இரகசியம்.
சிவஞான ரத்தினம் சஹானா ரகசியமா?
இரகசிய வாக்கு.
மேற்கண்டு குமார்
ரகசியம். ரகசியம்.
ரகசியம். பரமசிவம் கஜமுகன்,
பகிரங்க வாக்கு.
பரமசிவம் கரிதாசன்,
பகிரங்க வாக்கு.
துஷ்யந்தினி ஜெனிஸ்,
பகிரங்கம்.
கஜாலினி முனிகரன்,
பகிரங்க வாக்கு.
வேதாந்த சிவம் கேசிகன்
பகிரங்க வாக்கு.
பகிரங்கம். சிவகுரு பாலகிருஷ்ணன்
பகிரங்கம்.
பகிரங்கம். இந்த உறுப்பினர்களினுடைய வாக்கு வாக்களிப்பின் அடிப்படையிலே பதினெட்டு பேர் பகிரங்க வாக்கெடுப்பையும் எட்டு பேர் ரகசிய வாக்கெடுப்பையும் கோரியுள்ளார்கள். அந்த அடிப்படையிலே பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றது. அவர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பதை உரத்து தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது செல்வராசா கனகேஸ்வரன்,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
நாகராசா ராசேந்திரகுமார்,
ஜெயந்தன்.
ஜெகதீஸ்வரன் கேதீஸ்வரன்,
சுப்பிரமணியம் தர்மலிங்கம்.
ராசேந்திரம் கிருஷ்ண வினோகரன்,
ஜெயந்தன்.
சண்முகநாதன் ஜெயந்தன். சொல்லுங்க ஜெயந்தன், அதாங்க மார்க் பண்ணவர். ஐங்கரன் நாகரஞ்சினி,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
செல்வராசா ஸ்ரீ ஆதவன்,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
வேதையா சச்சிதானந்தன், நந்தகுமார், மயில்வாகனம் விஜிமருகன்,
ஜெயந்தன்.
ரகுநாதன் குகதாசன், ஜெயந்தனா, சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார், நந்தகுமார்,
ஜெயந்தனம். நல்லூர்.
தம்பையா சர்வானந்தா,
நந்தகுமார்.
கந்தையா லங்கேஸ்வரன், ஜெயந்தன், Shanmugalingam Sabesan,
Shanmuganathan Jayanthan.
Nainar Baleswaran,
Shanmuganathan Jayanthan.
Chandrakumar Subhashini
Lingam Nandakumar.
Nandakumar, Sivagnana Rathinam Sahana
Dharmalingam Nandakumar.
Nandakumara, Jayakumaran J Bhavani,
Nandakumar.
Dwarakadevi Jayakanthan,
Jayanthan.
Gajalini Puvikaran Nadunilai, Vedantha Sivam Kesigan
முன்னணி முன்னணி முன்னணி.
Jayanthan, Sivaguru Balakrishnan Jayanthan. உங்களோட பேர் என்ன ஐயா? மார்க்கண்டு குமார் நந்தகுமாரா சொன்னீங்க. மார்க்கண்டு குமார் நந்த சரி, அதனால அதை மாற்ற முடியாது, மன்னிக்கவும். இந்த அடிப்படையிலே பதினைந்து வாக்குகளை பெற்று ஜெயந்தன் கூடுதல் இடத்தில் முன்னணி இடத்தில் இருக்கின்றார். அடுத்ததாக ஏழு வாக்குகளை பெற்று நந்தகுமார் இருக்கின்றார். அந்த வகையிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற சண்முகநாதன் ஜெயந்தன் அவர்கள் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
மேற்கு பிரதேச சபைக்குரிய தவிசாளர் தெரிவு என்னை தவிசாளராக தெரிவு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனுடன் ஏனைய உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
அடுத்ததாக உப தவிசாளர் தெரிவு இடம்பெறும். அந்த வகையிலே உப தவிசாளராக ஒருவரை முன்மொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் தம்பையா சர்வானந்தா. நான் எனது உப திரு மானா சச்சிதானந்தன் அவர்களை உபதவிசாளர்.
மானா சச்சிதானந்தன். வேலன்னா சச்சிதானந்தன்
ஓ, வேலனா சரி.
ஒரு வடிவா சொல்லிவிடுங்க.
வேல் ஓ, திரு வேலையா சச்சிதானந்தன்.
வழிமொழிந்தவர்
வழிமொழிதல் சுப்பிரமணியன் தர்மலிங்கம் நந்தகுமார் அவர்கள் வழிமொழி. வழிமொழி.
நீங்க வழிமொழிகிறீங்களா? உங்களோட பேர்?
சுப்பிரமணியன் தர்மலிங்கம் நந்தகுமார்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா?
நான் வழிமொழி.
உங்களோட பேர் இருக்கா சொல்லுங்க. சச்சிதானந்தன் உங்களுக்கு சம்மதமா? கந்தையா கனகேஸ்வரன்,
பகிரங்க வாக்கு.
நாகராசா ராசேந்திரகுமார்,
பேரங்க வாக்கு.
ஜெகதீஸ்வரன் கேதீஸ்வரன்,
ரகசிய வாக்கு.
ராசேந்திரம் கிருஷ்ண வினோகரன்,
பகிரங்க வாக்கு.
சண்முகநாதன் ஜெயந்தன் பகிரங்கம், ஐங்கரன் நாகரஞ்சினி,
பகிரங்க.
செல்வராசா ஸ்ரீ யாதவன்,
பகிரங்க.
வேதையா சச்சிதானந்தன் ரகசியம், மயில்வாகனம் விஜி மருகன் பகிரங்கம், ரகுநாதன் குகதாசன்
பகிரங்க.
பகிரங்க வாக்கு.
பகிரங்கம், சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார்
இரகசிய வாக்கு.
ரகசியம், தம்பையா சர்வானந்தா
ரகசிய வாக்கு.
ரகசியம், கந்தையா லங்கேஸ்வரன் பகிரங்கம், சண்முகலிங்கம் சபேசன் பகிரங்கம்.
பகிரங்க வாக்கு.
நயினார் பாலேஸ்வரன்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
சந்திரகுமார் சுபாஜினி,
ரகசிய வாக்கெடுப்பு.
சிவஞான ரத்தினம் சஹானா,
இரகசிய வாக்கெடுப்பு.
ஜெயக்குமரன் ஜெயபவானி.
ரகசியவாதி.
பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் வேதையா சச்சிதானந்தன் மற்றும் கந்தையா லங்கேஸ்வரன் ஆகியோரில் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பதனை உரத்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தனகேஸ்வரன்,
கந்தையா இலங்கேஸ்வரன்.
நாகராஜா ராசேந்திரகுமார்,
இலங்கேஸ்வரன்.
ஜெகதீஸ்வரன் கேதீஸ்வரன்,
வேதையா சச்சிதா.
சச்சிதானந்தனா, ராசேந்திரம் கிருஷ்ண வினோகரன்,
லங்கேஸ்வரன்.
சண்முகநாதன் ஜெயந்தன், இலங்கேஸ்வரன், ஐங்கரன் நாகரஞ்சினி,
கந்தையா லங்கேஸ்வரன்.
இலங்கேஸ்வரன், அஹ், செல்வராசா ஸ்ரீ ஆதவன்,
கந்தையா லங்கேஸ்வரன்.
வேதையா சச்சிதானந்தம், வேதையா சச்சிதானந்தம், மயில்வாகனம் விஜயமருகன்,
இலங்கை.
ரகுநாதன் குகதாசன்,
இலங்கேஸ்வரன்.
சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார்,
சச்சிதானந்த்.
தம்பையா சர்வானந்தா,
சச்சிதானந்தன்.
கந்தையா இலங்கேஸ்வரன், சண்முகலிங்கம் சபேசன்,
லங்கேஸ்வரன்.
நயினார் பாலேஸ்வரன்,
லங்கேஸ்வரன்.
சந்திரகுமார் சுபாஜினி,
திரு வேதையா சச்சிதானந்தம்.
சச்சிதானந்தன், சிவஞான ரத்தினம் சஹானா,
வேதையா சச்சிதானந்தம்.
சச்சிதானந்தன், ஜெயக்குமரன் ஜே பவானி,
சச்சிதானந்தம்.
சச்சிதானந்தம், துவாரகாதேவி ஜெயகாந்தன், லங்கேஸ்வரன், மார்க்கண்டுகுமார்,
சத்யானந்தம்.
ஹரிதாசன், Krishnaveni Jenny,
நடுநிலைமை.
Gajalini Puviharan,
நடுநிலைமை.
Vedantha Sivam Kesigan,
Ilangeswaran.
Ilangeswaran, அஹ், Sivaguru Balakrishnan,
இரண்டு.
இலங்கேஸ்வரனா? எட்டு உறுப்பினர்கள் வேதையா சச்சிதானந்தனுக்காகவும் இலங்கேஸ்வரனுக்காகவும் வாக்களித்துள்ளார்கள். இந்த வகையிலே உப தவிசாளராக கந்தையா இலங்கேஸ்வரன் அவர்கள் பிரகடனப்படுத்தப்படுகிறார். அஹ், அவரை தமது ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தவிசாளர் மற்றும் உப தவிசாளருக்கான தெரிவுக்கான கூட்டம் சிறப்பாக இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஒழுங்கமைத்த இந்த பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது பணித்தொகுதியினருக்கு எனது நன்றிகள். மேலும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆஹ், மற்றும் எமது திணைக்களத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
உப தவிசாளர் தெரிவுக்காகவும் வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அஹ், மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி, அதே போல ஏனைய உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்ட அத்தனை உறுப்பினர்களுக்கும் அஹ், வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி, அஹ், எல்லோரும் ஒற்றுமையாக எங்களுடைய வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினை ஒரு நல்ல நிர்வாகத்துடன் கூடிய அஹ், பொருளாதார கட்டமைப்பு உட்பட்ட வசதிகளை மேம்படுத்துவதற்காக அனைவரும் உழைப்போம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, அதே போல இன்றைய தினம் அஹ், வந்திருக்கின்ற அரசு அதிகாரிகள், அதே போல கட்சி பிரமுகர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன்.
நன்றி சொல்லணும்.
இல்லை, இல்லை.
வலி மேற்கு பிரதேச சபையினுடைய தலைவராக ஜெயந்தன் அவர்களும் உப தவிசாளராக இலங்கேஸ்வரன் அவர்களும் மிக திருப்தியான பெரும்பான்மை வாக்குகளை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்களோட கட்சியை பொறுத்தவரையிலே இது மிக பெருமையான வெற்றி. நாங்கள் இதுவரையிலே வெற்றி என்று சொல்லக்கூடிய ஐந்து சபைகளிலே பதிவு செய்திருக்கிறோம். நல்லூர் பிரதேச சபையிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட வெற்றிகள் எல்லாமே பாரிய அங்கத்துவத்தை கொண்ட சபைகள், சின்ன சபைகள் அல்ல. மிக முக்கியம் வாய்ந்த கூடிய அங்கத்துவர்களை கொண்ட சபைகளிலே எங்களுடைய கட்சியினுடைய வெற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றையும் இங்கே வலி மேற்கு சபையிலே ஜெயந்தன், இலங்கேஸ்வரன் மற்ற ஏனைய உறுப்பினர்கள் இந்த பிரதேசத்தினுடைய தேவைகளை உணர்ந்தவர்கள். அந்த வகையிலே கட்சியினுடைய இலக்குகளையும் கோட்பாடுகளையும் தொடர்ந்து முன்னெடுத்து அடிப்படை சேவைகளை இந்த மக்களுக்கு வழங்க உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அவ்வாறு செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த அவர்களுக்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் அஹ், வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்குரிய தவிசாளர் தெரிவின் போது என்னை தவிசாளராக தெரிவு செய்த அஹ், அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் நான் நன்றியை தெரிவிப்பதோடு, அதற்கு முன்பதாக என்னை எனது வட்டாரத்திலே, விசேஷமாக தொல்புரம் வட்டாரத்திலே என்னை பிரதேச சபை உறுப்பினராக தெரிவு செய்த தொல்புரம் வாழ் அனைத்து மக்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றி கூறிக்கொண்டு, அதே போல என்னை தவிசாளராக முன்மொழிந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றி கூறி, அனைத்து உறுப்பினர்களுடன் இணைந்து நல்லதொரு எதிர்காலத்தை இந்த பிரதேசத்திலே நிச்சயமாக கட்டி எழுப்புவோம். அதே போல சிறந்த ஒரு நிர்வாகத்தையும் நிச்சயமாக வழங்குவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை நிச்சயமாக செய்வோம். நன்றி.